தூய்மை பணியாளர்கள் வந்து கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு மேலாக சென்னையில வந்து ஆர்ப்பாட்டத்துல போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஹைகோர்ட்ல இருந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்ற அடிப்படையில போலீசார் வந்து அவங்கள வந்து கைது செஞ்சாங்க. அந்த வழக்கானது இப்ப பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. இப்ப அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்? தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம், அது அரசு அணுகக்கூடிய முறை, அதை பத்தி உங்களுடைய.
அதாவது தூய்மை பணியாளர்கள் இல்லை என்று சொன்னால் இந்த நாடு, இந்த மாநிலம், இந்த நகரம் இவைகள் அனைத்துமே பார்த்தோம்னாக்க மனிதனால் வாழ முடியாத இடமாக அறிவிக்கப்படும்.
ம்.
ஏனென்று சொன்னால் அந்த தூய்மை பணி செய்வதற்கு எத்தனை பேர் தயாரா இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, உண்மையிலேயே சொல்றேன், இந்த ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம்னு பேசக்கூடியவர்கள்லாம் இந்த நேரத்துல இந்த தூய்மை பணியாளர்கள் கேட்கின்ற கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு துணை போகவில்லை.
ம்.
இது ஆளுகின்ற கட்சி, அந்த கட்சியினுடைய கூட்டணி கட்சிகள் எந்த விதத்திலும் துணை போகவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை முதல்ல நான் பதிவு செய்கிறேன். அதுக்கப்புறமா அவர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, தூய்மை பணியாளர்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு பணி நிரந்தரம், பர்மனன்ட் ஆக்குங்க, அரசு ஊழியர் ஆக்குங்க, எங்களுக்கு எந்த விதமான வசதிகளோ எந்த விதமான பயன்களோ இந்த வேலை செய்வதிலே கிடைக்கவில்லை என்று கடந்த காலங்களிலே பேசிக்கொண்டே வந்தார்கள்.
ம். ம்.
எங்களுடைய கோரிக்கையில முன்வைத்தே வந்தார்கள். 2021க்கு முன்னாடி திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர பணி வழங்குவோம்னு பேசினார்கள்.
வாக்குறுதி கொடுத்து.
பேசியது மட்டுமல்ல, தேர்தல் வாக்குறுதியிலே இவர்களை நாங்கள் பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தார்கள். ஆட்சிக்கு வந்து 4 வருடம் ஆகிறது. இந்த 4 வருடத்திலே இந்த தூய்மை பணியாளர்களுக்கு எந்த விதமான பணி நிரந்தரம் செய்யவில்லை என்று சொன்னால் அந்த தூய்மை பணியாளர்கள் பாவம் கஷ்டப்படக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க? அவர்கள் போய் ரிப்பன் பில்டிங் வாசல்ல உட்கார்றாங்க.
ம்.
இப்படி உட்காரும் பொழுது அங்கு பணி செய்ய, அங்க போராட்டம் பண்ணக்கூடாது, அங்க பணி செய்வதற்கு இடையூறா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க நீதிமன்றத்துல இவர்களா ஒரு செட்டிங் பண்ணி ஒருத்தரை போட்டோ வச்சு இவங்களா வந்து அங்க நீதிமன்றத்துல மாற்றி இடத்துக்கு போங்க, இங்க இருக்கக்கூடாதுன்ற ஆர்டர் வாங்கி அங்கு போராட்டம் அமைதியாக செய்து கொண்டிருந்த அந்த மக்கள் மீது நடத்திய தாக்குதல்கள் இருக்க, நான் நேரடியா களத்துல போனவன், அங்க நேரடியா அந்த மக்களுடைய பிரச்சனை நேரடியாக அங்க அமர்ந்து பார்த்தவன். அப்படி அந்த ஏழை எளிய மக்கள், அவங்க வந்து அவ்வளவு கஷ்டப்படக்கூடிய மக்கள், அவர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு இந்த அரசு தயார் இல்லை என்று சொன்னால், சொன்ன வாக்குறுதியை செய்யவில்லை என்று சொன்னால் எப்படி அது நியாயம்?
ம்.
கூட்டணி கட்சிகள் பேசுறாங்க, என்ன சொல்றாங்க? இவர்கள் வந்து மத்திய ஒன்றிய அரசு வந்து இது மாதிரி தனியார் மையத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். என்னத்தை பேசுறதுக்கு என்னத்தை பேசுறாரு திருமாவளவன் அவர்கள்?
ம்.
நேரடியாக தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரமாக்க வேண்டும், இதை செய்யவில்லை என்று சொன்னால் அரசாங்கம் செய்கின்ற துரோகம். இதை சொல்றதுக்கு வாயில வரல.
ம்.
தோழமை சுட்டுதல், இதை செய்திருக்கலாம், இது செய்யாமல் இருப்பது என்பது எங்களுக்கு ஏற்புடையதல்ல. என்னென்னலாம் வந்து கட்டுக்கதைகளோ என்னென்னலாம் சொல்லணுமோ அதை தான் சொல்றாங்களே தவிர இந்த திமுக அரசின் இந்த துரோகத்தை கண்டிப்பதற்கு அவர்களுக்கு வாய் வரல.
ஓகே.
ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய அமைப்புகள் தான் அங்க அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திலையும் இருக்காங்க. ஆனா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த கட்சியினுடைய தலைவர்கள் போய் எட்டி பார்த்து அங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய இந்த பணியை, இந்த நிரந்தரத்தை இவர்கள் ஏற்படுத்தவில்லை என்றால் இதற்காக நாங்கள் கூட்டணியில இருந்து விலகுவோம் என்கின்ற அறிக்கைகளை விடுவதற்கு துணிவில்லாத கம்யூனிஸ்ட் கட்சிகள், போராட்டமே வாழ்க்கை என்று வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு 10 கோடி 15 கோடி கொடுத்தா போதும் சாமி, ஐயா சாமின்னு போய் காலில் விழுந்து கிடக்குறாங்க அறிவாலயத்துல. கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கு தமிழகத்திலே உண்மையிலே சொல்ல போனாக்க வாய்மூடி மௌனிகளாக, ஏழை எளிய மக்களுடைய போராட்டத்திலே கலந்து கொள்ள முடியாமல் கைகள் கட்டப்பட்டு பணக்கட்டு போட்டிருக்காங்க.
ம்.
கயிறுல கட்டு போடல, பணக்கட்டு. இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் எல்லாம் போய் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க திமுகவோட, குரல் கொடுக்க வரல.
ம்.
அப்ப இந்த அளவுக்கு கூட்டணி கட்சிகளை கொத்தடிமைகளாக மாற்றி இருக்கின்றது திமுக. உடனே இன்னைக்கு பாருங்க, சேகர் பாபு அவர்கள் 13 நாட்கள் அவங்க போராட்டம் பண்ணாங்க. 13 நாட்களுக்கு அப்புறம் அவங்களை அடித்து திரத்துனாங்க.
ம்.
அதுல கலந்து கொண்டு ஆதரவு தந்தவர்கள் கைகளை உடைப்பது காட்டுமிராண்டித்தனமாக அங்க இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் எல்லாம் அவர்களுடைய உடைகளை எல்லாம் களையக்கூடிய வகையில எடுத்து ஏதோ குப்பையை தூக்கி போற மாதிரி போட்டாங்க.
ம்.
அதுலயும் குப்பை வாரக்கூடியவர்கள் தான் நீங்கிற அளவுக்கு ஏளனத்தோடு எல்லாம் பேசி அங்க நடந்திருக்குங்க. அப்ப இந்த அளவுக்கு மனிதாபிமானமே இல்லாத ஒரு அரசாங்கமாக இந்த ஆளுகின்ற இந்த தமிழக அரசு இருக்கின்றது. இந்த அரசுக்கு உண்மையிலேயே சொல்ல போனா நெருக்கடிகளை எல்லோரும் சேர்ந்து தர வேண்டும். எங்களால் முடிந்து எங்களுடைய சக்திக்கேற்ப எங்களுடைய போராட்டங்களை எங்களுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் மூலமாக நாங்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய, எம்பிக்கள் இருக்கக்கூடிய இத்தனை பெரிய கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு திமுகவினுடைய வாய் மூடி மௌனிகளாக அவர்களிடத்துல உட்கார்ந்து.
இன்று 6 தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கிறதா சொல்லி நன்றி பேரணி அப்படின்றத திமுக சார்பாக நடத்தியிருந்தாங்க. அது மட்டும் அதுல மேயர் பிரியா அவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு தலைமை தாங்கி அதை வந்து நடத்தியிருந்தாங்க. தூய்மை பணியாளர்களும் அதுல அந்த பேரணியில கலந்து கொண்டிருந்தாங்க. உங்களுடைய பார்வையில அந்த நடைப்பயணம் பற்றி உங்க பேரணி பார்வை என்ன சார்?
அது நாடக பேரணி.
ம்.
அதெல்லாம் வந்து நாடகம் ஆடுவது என்பது நம்மளுடைய சேகர் பாபு அவர்கள் சொல்லியா கொடுக்கணும். உடனே போய் அவர்களோட உட்கார்ந்து உணவு, காலை உணவு சாப்பிட்டாராம். உடனே அவரோட பேரணியா போய் முதல்வருக்கு வாழ்த்து சொல்ல போனாராம். ஏங்க அப்ப இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணவங்க எல்லாம் எல்லாருமே வந்துட்டாங்களா? ஆர்ப்பாட்டம் பண்ணவங்க எல்லாம் கோரிக்கைகளை ஏத்துக்கிட்டாங்களா? இது முழுக்க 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 இந்த ஹியூமன் சைக்காலஜி, ஒரு மனிதனுடைய மனநிலைகளை எப்படி உடைப்பது என்பது திமுகவுக்கு நல்லா தெரியும்.
திமுக கடந்த காலங்களில் பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெர்லைட் போராட்டங்கள் நடந்தது. அப்ப திமுக எந்த அளவுக்கு பின்னாடி இருந்து வேலை செஞ்சது? ஜல்லிக்கட்டுக்கு எதிரான போராட்டங்கள்ல எந்த அளவுக்கு பின்னாடி இருந்து வேலை செஞ்சது? அப்ப இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால அந்த போராட்டத்தை எப்படி முடக்குவது, நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு தீர்ப்பை வாங்குவது. இங்கே பாத்தீங்கன்னா 6 நிமிஷ கோரிக்கைகளை கொடுத்து நாங்க பேரணி நடந்து வந்து முதலமைச்சருக்கு உடனே முதலமைச்சர் எல்லாம் நீங்க பணி நிரந்தரம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இங்க பஜ்ஜி டீ பண்ணு வாங்கி கொடுப்பேன்னு சொன்னா இது என்ன நியாயம்? 5 லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் 10 லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னாக்கா இது என்ன இன்சூரன்ஸ்? அதுதான் மத்திய அரசு கொடுக்குது, மோடி அரசு கொடுக்குது, மாநில அரசு நீங்க கொடுக்குறீங்க இன்சூரன்ஸ் எல்லோருக்குமே. அதை நாங்க வழங்குவோம்னு சொல்றது, காலை உணவு போடுவோம்னு சொல்றது, இதெல்லாமாங்க அவங்க கேக்குறாங்க. எங்களோட உழைப்புல நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
ம்.
காவல்துறை பர்மனன்ட், நீங்க ஆர்டிஓ துறையில பர்மனன்ட், பத்திரப்பதிவுத்துறை பர்மனன்ட், நீங்க எல்லாம் பர்மனன்ட் பண்ணுவீங்க. குப்பை அள்ளக்கூடிய தூய்மை பணியாளர்களா இருக்கக்கூடிய எங்களை ஏன் பர்மனன்ட் பண்ண மாட்டீங்கன்னு கேக்குறாங்க.
ம்.
இது ஒரு நியாயமான கேள்விதானே? அப்ப அந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என்பது மட்டுமே உண்மையான தீர்வு.
ம்.
இந்த குழந்தைகளுக்கு வந்து நான் வந்து அவங்க பள்ளியில சேர்றதுனாக்க அவங்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்யறேன், இதெல்லாம் வந்து அல்ல. அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து விட்டால் அவர்கள் வந்து தயாராயிடுவாங்க. அவங்க குழந்தைய அவங்க படிக்க வச்சுப்பாங்க, அவங்களுடைய சுகாதாரத்துக்கு தேவையான மருத்துவ செலவு அவங்க பாத்துக்க போறாங்க, அவங்க சாப்பாடு அவங்க சாப்பிட்டுப்பாங்க. அவங்க வயிற்றுல மண்ணை போட்டுட்டு வாயில சாப்பாடு கொடுக்குறேன்னா எப்படிங்க ஏத்துப்பாங்க? இதெல்லாம் அநியாயம், அக்கிரமம்.
ம்.
தேர்தல் வாக்குறுதி அதே மாதிரி அரசு ஊழியர்களுக்கு இதுக்கு முன்னாடி தந்த பழைய பென்ஷன் திட்டத்தை தருவோம்னு சொல்லி வாக்குறுதி தந்தாங்க, தேர்தல் வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றல. பல விஷயங்கள் இன்னமும் நிறைவேற்றவே இல்லை. இந்த ஆளுகின்ற அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் தூய்மை பணியாளர்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய வேலையை செய்கின்றார்கள்.
ம்.
தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர பணி நிரந்தரமாக்க வேண்டும் என்பது தான் இந்து மக்கள் கட்சி நிலைப்பாடு. அதற்கான அவர்களோடு நாங்கள் எல்லாம் துணை நிற்கின்றோம். நிச்சயம் வரக்கூடிய 2026 ஒரு நல்லாட்சி அமையும். இந்த தூய்மை பணியாளர்களுக்கான இந்த நிரந்தர பணி என்பது நிச்சயம் வழங்குவதற்கு இந்து மக்கள் கட்சி களத்திலே நிற்கும்.
ம்.
அனைவரோடு சேர்ந்து நாங்களும் இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக்
ஓகே சார். இப்போ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுல உங்களுடைய சப்போர்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியமா அந்த மக்களுக்கு வந்து தேவைப்படும். அதாவது எல்லா மக்களுமே வந்து சப்போர்ட் பண்ணாதான் அவங்களுக்கு ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் ஏற்பட்டு அவங்க கோரிக்கை நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை இன்னுமே வந்து பவர்ஃபுல்லா பண்ணிருக்கலாமே, இதெல்லாம் இது பண்ணி இன்னும் பண்ணல அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சிகள் இதை இன்னும் அழுத்தம் கொடுத்திருந்தா இது வந்து ஒரு பெரிய விஷயமா மாறி மக்களுக்கு உதவியா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஆளுகின்ற கட்சியாக இருக்கட்டும், ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், இவர்கள் அனைவருமே இவர்கள் பிரச்சனையில் ஒன்று சேர்ந்திருக்க வேண்டும்.
ஆனால் ஆளுகின்ற கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய ஒரு விசிகாவா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும்.
அது அவங்கள விட்டுருங்க சார். இப்ப ஆளுகின்ற கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தான் நம்ம அழுத்தம் கொடுத்து நிறைவேற்றிருக்கணும். அப்படி இருக்கும்போது எதிர்கட்சிகளாக இங்க நிறைய பேர் இருக்கிறோம் இல்லையா? அப்ப அவங்கள யார் இன்னும் அழுத்தம் கொடுத்திருந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவதுமா, எங்களுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள், அப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாள் கவர்னர் அவர்கள் இந்த போராட்ட காலத்திற்கு நேரடியாக செல்வதற்கு வீட்டிலிருந்து கிளம்புனாங்க.
ம். ம்.
எங்கிருந்து? வீட்டிலிருந்து வெளியே. வீட்டுக்குள்ள சிறை வைப்போம், வீட்டுக்குள்ள உங்களை அனுப்ப மாட்டோம் வெளியேன்னு இந்த அராஜக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வீட்டில இருந்து வெளியே வர முடியாம அவர் வீட்டு வாசல்ல ஏசி இருக்கிறார், போலீஸ் கூச்சி வச்சிருக்காங்க.
ஓகே.
வீட்டுல இருந்து வெளியே வர முடியலமா?
ஆனா மற்ற இப்போ சீமானவர்கள் எல்லாம் போயிருந்தாரே சார், மத்த அரசியல் கட்சிகள்ல எப்படி போனாங்க?
காவல்துறை இந்த அளவுக்கு அப்ப நான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வீட்டுல வந்த வீடியோக்களை நான் வெளியிடுறேன், நீங்கள் வெளியே போகக்கூடாதுன்னு போலீஸ் சொல்றதை நான் உங்களுக்கு வெளியிடுறேன்.
ம். ம்.
அப்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் இப்படி முடக்குகின்றார்கள். காவல்துறை ஏவி சீமான் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் போன வாகனம் என்ன ஆச்சு பாத்தீங்களா?
ம்.
டெம்போ டிராவலரை போலீஸ் எடுத்துட்டு போனாங்க. எல்லா தலைவர்களையும் இங்க போக விடாத அளவுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அத்தனை தலைவர்களையும் முடக்கக்கூடிய வேலை, எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர்களை முடக்கக்கூடிய வேலை.
ஆனா திருமாவளவனுமே போயிருந்தாரு அந்த இடத்துக்கு.
அது 4-5 நாள் இருக்கும்போது போனாரு, வந்தாரு, பார்த்தாரு, பீச்சுக்கு போய் உட்காந்து காத்து வாங்கிட்டு வர மாதிரி போய் அந்த ரிப்பன் பில்டிங் வாசல்ல இருந்து ரிப்பன் பில்டிங்கை பார்த்தாரு. அங்க தமிழ் வாழ்கன்னு போட்டிருந்தது, பார்த்துட்டு கிளம்பிட்டார்.
ம்.
என்னங்க பண்ணிருக்கணும்? இன்னைக்கு டிசம்பர் 6 வந்தாக்கா மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவார் திருமாவளவன் அவர்கள். வந்து என்ன பண்ணுவார், இஸ்லாமிய தலித்துக்களுக்கு கூட்டமைப்பு போராட்டம் டிசம்பர் 6, இங்க இருக்கக்கூடிய அயோத்தியிலே ராமர் கோயிலுக்கு பதிலாக அங்க என்ன பண்ணணும், மசூதி அமைக்கணும். இதெல்லாம் போராட்டம் பண்ணீங்கல்ல. தூய்மை பணியாளருக்கு ஏன் போராட்டம் நீங்க பண்ணல?
ம்.
தூய்மை பணியாளருக்கு ஏதாவது ஒரு போராட்டத்தை இந்த நேரத்துல ஏன் வந்து இவர் முன்னெடுக்கல? அறிக்கைகளை வலிமையா கொடுக்கலாமா? அதை தான் நான் சொல்றேன். திருமாவளவன் அவர்களுடைய அறிக்கையை பார்த்தோம்னாக்கா மிக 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 பஞ்சு எப்படி இருக்கு, பஞ்சு அப்படியே திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய பஞ்சு மாதிரி இருக்காரு அப்படியே.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுல இருந்து அவங்களுடைய பங்களிப்பு கொடுத்து ஜெயக்குமார் அவர்கள் போயிருந்தாங்க. அதை தாண்டி இன்னும் அழுத்தம் கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்களா?
உண்மையிலேயே நான் வந்து என்னுடைய இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே நான் வைக்கின்ற பதிவு என்னவென்றால், எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்களாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும், இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னும் அவர்களெல்லாம் பங்கெடுத்தார்கள் இந்த போராட்டத்திலே. ஆனால் உண்மையிலேயே இந்த போராட்டத்தை இன்னும் கடுமையாக அவர்களுக்கு போய் களத்துல நிற்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளா நான் வைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இன்றைக்கு அந்த மக்கள் வந்து நாதி இல்லாம இருக்காங்க. எல்லோரும் போய் அவங்களுக்கு ஆதரவு சொல்றது, எல்லோரும் போய் பார்ப்பது என்பது அல்ல.
ம்.
அவர்களோடு களத்திலே தொண்டர்களோடு சென்று தலைவர்கள் அமர வேண்டும்.
ம்.
இதற்கு ஒரு தீர்வு வரும் வரை இங்கிருந்து நகர மாட்டேன் என்று சொல்லி, அதெல்லாம் உண்மையிலேயே அண்ணாமலை அவர்களை நான் தனிப்பட்ட முறையிலே பாராட்டுவேன். இந்த அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய இந்த மாணவிக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி அவர் சாட்டையிலே அடித்துக் கொள்வதற்கு முன்பு வரை அதை எப்படியெல்லாம் மூட வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர் சாட்டையை அடித்துக் கொண்டு செருப்பு போட மாட்டேன் என்று சொல்லி அடுத்தடுத்த கட்ட போராட்டத்திற்கு அதை நகர்த்திய காரணத்தினாலே தான் ஞானசேகரனுக்கு இத்தனை மாசத்துக்குள்ள தண்டனையே கிடைச்சதுங்க.
ம்.
அப்ப எனக்கு தெரிந்து அண்ணாமலை அவர்களுடைய அந்த போராட்டத்தினுடைய முன்னெடுப்பு, அந்த போராட்டத்தினுடைய வீரியத்தை அதிகப்படுத்துவது, இது மாதிரியான ஆட்கள் எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் முன்னெடுக்க வேண்டும்.
இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வரும்போது அண்ணாமலை அவர்களுடைய பங்களிப்பை சொன்னீங்க. விஜய் அவர்களுமே வந்து கவர்னர் எல்லாம் போய் சந்திச்சு மனு எல்லாம் கொடுத்திருந்தாரு. இந்த பிரச்சனையில விஜயுடைய பங்களிப்பு பற்றி உங்க பார்வை என்ன?
அல்ல, விஜயோட பங்களிப்பு பெரிய பங்களிப்பு. அவர் அங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லாரும் வர வச்சுட்டாரு. இவர் போக மாட்டாரு.
ம்.
இவர் வந்துங்க தலைவர் இல்லைங்க, இவர் வந்து தலைவருக்கும் மேல.
ம்.
இவர் உட்கார்ந்திருக்க வீட்டுக்கு, பனையூர் வீட்டுக்கு எல்லாரும் வரணும்.
ம்.
அங்க வந்து தூய்மை பணியாளர்களோட அந்த போட்டோஸ். அவர் இன்னமும் சினிமாவில ஹீரோவா நடிக்கிற மாதிரி தான் நடிச்சிட்டு இருக்காரு. இன்னமும் வந்து அவர் களத்துக்கு போக மாட்டாரு, இன்னமும் உண்மையான ஃபைட் பண்ண மாட்டாரு, இன்னமும் உண்மையான பிரச்சனையை போய் நேரடியாக களத்தில நின்று பார்ப்பதற்கு விஜய் தயார் இல்லை.
ம்.
விஜய் என்பது திமுகவினுடைய பி டீம்.
ம்.
திமுகவினுடைய எதிர்வாக்குகளை எல்லாம் அண்ணா திமுகவோ அது கூட்டணி கட்சிக்கோ போயிடக்கூடாது, அந்த வாக்குகளை எல்லாம் தனக்குள்ள வாங்கி திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இன்றைக்கு விஜய் களத்தில் இறங்கியிருக்கின்றார். இதற்கு உதாரணம் கமலஹாசன். டிவியில போயிட்டு என்ன பண்ணாரு, உடைச்சாரு அவருடைய டார்ச் லைட்டை உடைச்சு. இன்னைக்கு எங்க போய் நிற்கிறாரு, எம்பி சீட்டுக்கு போய் காலில் போய் விழுந்துட்டார். இதே நிலைதான் நாளைக்கு விஜயும் பண்ணுவார். அன்றைக்கு பி டீமா மக்கள் நீதி மய்யம் வந்துச்சு, இன்னைக்கு பி டீமா விஜய் வந்திருக்கார். இவ்வளவுதான் விஜயனுடைய ஸ்டான்ஸ் வந்து முழுக்க முழுக்க
ஆனா அவரு பி டீம்னா அது பாஜகவோட பி டீம்னு சொல்றாங்களே சார். ஏன்னா திமுகவோட வாக்குகளை வந்து சரிக்கிறதுக்காகவே விஜய் வந்திருக்கிறாரு. திமுகவுக்கு எதிர் மனநிலையில இருக்கக்கூடியவர்கள் விஜய்க்கு வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
திமுகவினுடைய எதிர் மனநிலையில் இருக்கிறவங்க, திமுக கடந்த முறை வாக்களித்தவர்கள் இந்த முறை என்ன பண்ணுவாங்க, விஜய் இல்லைன்னா அண்ணா திமுக தான் போடுவாங்க.
ம்.
திமுக இல்லை என்றால் யாருக்கு ஓட்டு வரும்?
ம்.
பொதுவான வாக்குகள், நடுநிலை வாக்குகள் கடந்த முறை திமுகவுக்கு விழுந்திருக்கும், இந்த முறை அது அதிமுகவுக்கு வரும். அந்த அதிமுகவுக்கு வரக்கூடிய ஓட்டுகளை எல்லாம் தன்வயப்படுத்தி அந்த ஓட்டுகளை திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை எல்லாம் ஸ்பிளிட் பண்றாரு.
ம்.
இதுதான் நடக்க போகுது. இதனால் தான் விஜய் அவர்கள் இன்றைக்கு முன் வந்திருக்கின்றார். அவரால் ஒரு இடத்தில் கூட ஜெயிக்க முடியாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். விஜய் அவர்கள் தனித்து நின்றார் என்று சொன்னால் அவர் கணிசமான சதவீத வாக்குகளை பெறலாம், வெற்றி பெற முடியாது.
ம்.
விஜய் நிற்கின்ற தொகுதியில் ஜெயிப்பாரா தோப்பாராங்கிற நிலையில தான் இருப்பார். மீதி எந்த இடத்திலும் அவர்களால் வெற்றி பெற முடியாது. அந்த பத்து குட்டிகள், அந்த குழந்தைகள் எல்லாம் உண்மையிலேயே ஜெயிக்காது. அந்த குழந்தைகள் எல்லாம் வந்து திரும்பவும் கல்லூரிக்கோ அல்லது வேற ஏதாவது படிப்புக்கு, மேற்படிப்புக்கு போகலாம். இங்க வந்து பாவம் இந்த அரசியலை நம்பி, இவரை நம்பி அடுத்த கமலஹாசனாக தான் இவர் வரப்போகின்றார். அடுத்து எம்பிக்காக போய் உதயநிதி கிட்ட நிக்க போறார். இவர் வந்து அப்பவே வந்து தன்னுடைய படம் வெளியே வர முடியலன்னு சொல்லும் போது அப்போ போய் அம்மையாரை போய் பார்த்தவர் தான்.
ம்.
அதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆயிடுவார். அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல இவர் வந்து திரும்பவும் சினிமாவுக்கு போவாரு, இல்லைன்னா திமுகவுக்கு போய் ஆதரவு தந்து கமலஹாசன் மாதிரி மாறுவார்.
ஓகே சார், துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டத்தின் விளைவாக என்னென்ன கட்சிகள் அவங்களுடைய பங்களிப்பு, மக்களுடைய போராட்டம் குறித்தும் பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிமா.